உலக தலைவர்களை ஒன்றிணைத்து அமைதிக்கான கூட்டமைப்பை ஏற்படுத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என அமைதி பேரவையின் தலைவர் நித்யானந்தம் வேண்டுகோள் வைத்தார். நாற்பத்தி நான்காம் ஆண்டு உலக அமைதி தினத்தை முன்னிட்டு சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் உலக அமைதி மற்றும் சண்டை நிறுத்தத்தை வலியுறுத்தி மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. முதுபெரும் எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர் ராயபுரம் கடலார் அவர்களின் துவக்க உரையுடன் அமைதி பேரவைத் தலைவர் கவிஞர் பூ சே சே நித்யானந்தம் தலைமையிலும் இந்திய மீனவர் சங்க தலைவர் டாக்டர் தி தயாளன் முன்னிலையில் நடைபெற்றது. சமூக சேவகர் பத்மஸ்ரீ பாலம் கல்யாணசுந்தரம் அவர்கள் கலந்து கொண்டு உண்ணாவிரதத்தின் முடிவில் கடலார் அவர்கள் பழரசம் கொடுத்து முடித்து வைத்தார். தொடர்ந்து அமைதி பேரவையின் தலைவர் கவிஞர் நித்யானந்தம் அவர்கள் கூறுகையில், உலகமெங்கும் போர்மேகம் சூழ்ந்துள்ள இந்த காலகட்டத்தில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாலைகளில் இரத்த வெள்ளம் என்று பெருக்கெடுக்குமோ அச்சத்துடன் வாழ்ந்து வருகிறோம். சண்டை என்பது சங்க காலத்தில் இருந்து ஒரு மன்னனும் இன்னொரு மன்னனும் அதிகாரத்திற்காக போர் புரிந்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் இப்போது சண்டை உலக நாடுகளுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. ஆனால் இன்று உலகமயமாக்கல், அதன் காரணமாக எங்கோ நடக்கும் ரஷ்யா உக்ரைன் போராலும் இஸ்ரேல் காசா போராலும் நாம் பெரிதும் பாதிக்கப்படுகிறோம். இதனால் விலைவாசி மிகவும் உயர்ந்துள்ளது. உலகம் அமைதியாக இருந்தால்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும். உலகமயமாக்கல் என்பதால் உலகத்தில் எந்த மூலையில் போர் நடந்தாலும் பல்வேறு நாடுகள் பாதிக்கப்படுகிறது. இரண்டாம் உலகப் போருக்கு பின் உலக பொருளாதாரம் வலுவிழந்த நிலையில் அப்போதுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு ஐநா சபை ஆரம்பிக்கப்பட்டது. அதன் குறிக்கோள் உலகெங்கும் அமைதி நிலவ வேண்டும், பொதுமக்களின் உயிர் சேதம் தவிர்க்கப்பட வேண்டும், நாடுகளுடன் போர் இருக்கக்கூடாது என்பதுதான். ஆனால் அது சட்டமாக்கப்படவில்லை. அதன் காரணமாக பல உலக நாடுகள் அவர்களுக்கு அது நியாயமாக காரணம் இருந்தாலும் போரில் ஈடுபடுகின்றனர். அதனால் குருதி வெள்ளம் பாய்ந்தோடுகிறது. எண்ணற்ற பொதுமக்களின் உயிர்களை பலி கொண்டுள்ளது இப்போர்கள். பொருளாதாரத்தில் மற்றும் வாழ்வாதாரத்தில் பாதிக்கப்படுவது அப்பாவி பொதுமக்கள். இக்காலகட்டத்தில் அதிகாரமிக்க உலக கூட்டமைப்பு அமைதிக்காக தேவைப்படுகிறது. போர்பந்தரில் பிறந்த காந்தி மகான் கத்தியின்றி ரத்தம் இன்றி சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். அதே குஜராத்தை சேர்ந்த நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யா, சைனா, அமெரிக்கா மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாட்டு தலைவர்களை ஒருங்கிணைத்து உலக அமைதிக்காக ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்ட உலக அமைதி தினத்தை முன்னிட்டு இன்றைக்கு இந்த உண்ணா நோன்பு நிகழ்ச்சி எங்களுடைய அமைதி பேரவையின் சார்பில் நடத்தப்படுகிறது. கடந்த ஆண்டும் கூட இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதே உலக அமைதி மற்றும் சண்டை நிறுத்தத்தை வலியுறுத்தி இதே இடத்திலே உண்ணாவிரதத்தை இருந்தோம்.
இந்த ஆண்டும் அதே தினத்திலே இருப்பதற்கு முயற்சி செய்தோம். ஆனால் சற்றே காலதாமதமாக நாங்கள் மனு கொடுத்த காரணத்தால் பதினேழு ஒன்பது இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்தில் கொடுத்த காரணத்தால் அவர்களுக்கே உள்ள இயற்கையான சில இடர்பாடுகளின் காரணமாக இன்றைக்கு தேதியை மாற்றி வழங்கினார்கள். ஆனால் நாங்கள் மூன்று நாட்களுக்கு முன்பாக இந்த நிகழ்ச்சி நடத்தியிருந்தால் எந்த அளவுக்கு மனநிறைவு அடைந்திருப்போமோ அதை காட்டிலும் கூடுதலான மனநிறைவுடன் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த உலக அமைதி தினத்தை முன்னிட்டு ஐநா சபை அறிவுறுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் அமைதிக்கு ஆதரவாகவும் அதே நேரத்தில் சமாதானத்துக்கு ஆதரவாகவும் பாகுபாடு மற்றும் சகிப்புத்தன்மைக்கு இன்மைக்கு எதிராகவும் அனைவரும் செயல்பட்டு உலக அமைதியை காப்பாற்ற வேண்டும் என்ற அறிவுறுத்தலுக்கு இணங்க இன்றைக்கு உலக அமைதி மற்றும் சமாதானத்தை வலியுறுத்துகின்ற வகையில் இந்த உண்ணா நோன்பு நிகழ்ச்சியை மிக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த உண்ணா நோன்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வேண்டும், துவக்குவரை ஆற்ற வேண்டும் என்று ஐயாவிடத்திலே நான் கேட்கின்ற பொழுது மனம் வந்து உங்களிடத்திலே ஒருவனாக நான் நிச்சயமாக கலந்து கொண்டு இந்த விழாவை கண்டிப்பாக சிறப்பிப்பேன் என்று கூறியதோடு மட்டுமல்லாமல் இங்கு வந்து பல புள்ளி விவரங்களை, போர் தொடர்பான பல இன்னல்களை எல்லாம் இங்கே தொகுத்து வழங்கினார்கள். ஆக மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா செய்தி ஆசிரியர் கடலார் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று எங்களுக்கெல்லாம் பழரசத்தை மாலை நேரத்திலே வழங்க வருகை புரி வருகை புரிய இருக்கின்ற சமூக சேவகர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பத்மஸ்ரீ பதக்கத்தை வென்ற பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே இன்னும் சற்று நேரத்திலே வருகை புரிந்து தன்னுடைய பேச்சை கொடுக்க இருக்கின்ற ராயபுரத்தில் இருக்கக்கூடிய சமூக சேவகர், ஏழை எளிய மக்களுக்கு உதவக்கூடிய இயல்பாகவே இந்த மனித நேயமும் மனிதாபிமானமும் மிக்க சென்னை இந்திய அதன் பொருட்டு உலக வீதிகளெல்லாம் குருதி வெள்ளம் பெருக்கெடுத்து பாய்வதற்கும் தயாராக இருக்கக்கூடிய மிக மோசமான காலகட்டத்திலே, சண்டை சச்சரவுகள் மிகுந்த இந்த காலகட்டத்திலே, போர் பூசல்கள் நிறைந்த இந்த காலகட்டத்திலே நாமெல்லாம் தெரிந்தோ தெரியாமலோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதற்கெடுத்தாலும் சண்டை போடுகிறார்கள். சமாதானம் என்பதோ அல்லது பேச்சுவார்த்தை என்பதோ முற்றிலுமாக இன்றைக்கு மறந்து போன ஒன்றாக இன்றைக்கு சண்டை போடக்கூடிய சூழலிலே ஐநா சபையின் அறிவுறுத்தலுக்கு இணங்க அமைதியை பாதுகாக்கவும் சமாதானத்தை பாதுகாக்கவும் இங்கே இந்த உண்ணா உண்ணா நோன்பு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்க பெற்றது. அக்டோபர் மாதத்திலே துவங்க பெற்றது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் இந்த உலகத்திலே மிக பெரிய அளவுக்கு பொருளாதார சேதத்தை அனைத்து நாடுகளும் அன்றைக்கு அடைந்திருந்த சூழலில் இனி ஒரு போர் வந்துவிடக்கூடாது, அதன் காரணமாக எண்ணற்ற உயிர் சேதம் நடந்துவிடக்கூடாது என்ற உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையிலும் பல நிபந்தனைகளை கோட்பாடுகளை வகுத்து கொண்டு ஐநா சபை அன்றைக்கு துவங்கப்பட்டது.
ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ அவையெல்லாம் சட்டமாக்கப்படவில்லை, செயலாக்கப்படவில்லை. அதன் காரணமாக இன்றைக்கு எண்ணற்ற போர்கள் ஐநா சபை துவங்கிய பின்பும் அதனுடைய குறிக்கோள் என்னவாக இருந்தாலும் கூட அந்த குறிக்கோளை நிறைவேற்ற முடியாமல் சண்டை சச்சரவுகள் அடிக்கடி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் இஸ்ரேல் காசா போர் ஒரு நீர் பூத்த நெருப்பு போல அது எப்போது வேண்டுமானால் நின்றுவிட்டது என்றும் சொல்ல முடியாது, மீண்டும் பூகம்பம் போல வெடிக்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல உக்ரைன் ரஷ்யா போரும் எங்கள் அலாஸ்கா மாநாட்டிலே நம்முடைய ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களும் அதே போல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களும் மனமிட்டு மூன்று மணி நேரம் பேசிய பிறகும் கூட அந்த ரெண்டு வாரத்திலே அது முடிந்துவிடும் என்று உலக மக்கள் எண்ணியிருந்த சூழலில் இன்றைக்கும் அது தொடர்கதையாக நீண்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட சூழலில் இந்த சண்டை நிறுத்தத்தை வலியுறுத்தி நாங்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகிறோம். ஏன் சண்டைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால், இதையே நாம் ஒரு வரலாற்று ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஆரம்ப காலம் முதல், சங்க காலம் முதல் சண்டை இல்லாமல் மனிதன் இல்லை. அது வீட்டிலும் நடந்திருக்கிறது, நாட்டிலும் நடந்திருக்கிறது. ஒரு மன்னன் இன்னொரு மன்னனுடன் போரிடுவதும் அந்த நாட்டை கைப்பற்றுவதும் தன்னுடைய வீரத்தை நிலைநாட்டுவதும் இது இயற்கையாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு நாட்டின் ஆதிக்கத்தை கைப்பற்றுவதற்கு அன்றைக்கு வாள், வேல் போன்ற சாதாரண ஆயுதங்கள் பின்பற்றப்பட்டது, கடைபிடிக்கப்பட்டது, அதை வைத்து போர் செய்யப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நிலைமை சற்றே மாறி நவீன ஆயுதங்கள், அது நாம் கற்பனைக்கு கூட எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு அதிநவீன ஆயுதங்களை வைத்து துப்பாக்கி, பீரங்கி முதல் கொண்டு அவர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எண்ணற்ற உயிர் சேதங்களும் அதனால் தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை தட்டி கேட்பதற்கோ இல்லை அவர்கள் சுயமாக உணர்வதற்கோ தலைவர்கள் தயாராக இல்லை. இதை ஏன் நான் வருத்தத்துடன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், பண்டைய காலத்திலே மன்னர்கள் போரிடுகிற பொழுது அந்த சம்பந்தப்பட்ட இரு நாடுகள் மட்டும்தான் அந்த போரினால் பாதிக்கப்படும். அண்டை நாடோ அயல் நாடோ பாதிக்கப்பட்டாலும் கூட ஓரளவுக்கு பாதிக்கப்படலாம், ஒட்டுமொத்த உலகமும் பாதிக்கப்படாது. காரணம், அன்றைய சூழலில் உலகமயமாக்கல் இல்லை. அங்கே வர்த்தகம் என்பது, அனைத்து நாடுகளுடைய வர்த்தகம் என்பது எல்லா நாடுகளிலும் நடைபெறவில்லை. ஆனால் இன்றைக்கு உலகம் என்பது வேர்ல்டு is fully globalised. ஆகவே ஷேர்டு எக்கானமி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பல நாட்டினுடைய வர்த்தகம் இன்றைக்கு திறந்த வழியிலே திறந்து விடப்பட்ட சூழலில் அனைவரும் இன்றைக்கு இன்றைக்கு சண்டை அந்த ஷேர்டு எக்கானமியின் மூலம் இது பண்ணி கொண்டிருக்கிற போது இவர்கள் ஏதோ ஒரு நாடு ஏதோ ஒரு காரணத்திற்காக, அது உக்ரைன் ரஷ்யா சண்டை எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் இருவரும் சொல்வது நியாயமான காரணம். ஏனென்று சொன்னால், ஒரு நாட்டின் ஆதிக்கத்தை பகை நாடு கைப்பற்றக்கூடாது என்று சொன்னால் தன்னுடைய எல்லைகளை பாதுகாக்க வேண்டிய அந்தந்த நாட்டினுடைய கடமை. அந்த வகையிலே ரஷ்யா தன்னுடைய நாட்டினுடைய எல்லைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக உக்ரைனை, தன்னுடைய எல்லையிலே இருக்கக்கூடிய உக்ரைனை நீ அமெரிக்கா நேட்டோவுடன் சேரக்கூடாது என்று பலமுறை அன்பாகவும் வேண்டுகோள் விடுத்தும் எச்சரிக்கை எச்சரிக்கை கூட கொடுத்தும் சொல்லி பார்த்தது. ஆனால் உக்ரைன் அன்றைக்கு அதை கேட்கவில்லை. அமெரிக்காவிடம் கூட உக்ரைன் சேருவது எனக்கு நல்லதல்ல, உக்ரைனை நேட்டோவில் சேர வேண்டாம் என்று பலமுறை அழுத்தம் கொடுத்து பார்த்தது, அமெரிக்காவும் கேட்கவில்லை. ஆகவே அப்படிப்பட்ட சூழலில் ரஷ்யாவுடைய காரணம் நோக்கம் இந்த போரிலே நியாயம் என்று சொன்னாலும் கூட இதனால் ஒட்டுமொத்த உலக மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள். ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை பதினாலு கோடி மக்கள், உக்ரைனில் இருக்கக்கூடிய மக்கள் நாலரை கோடி மக்கள். இந்த பதினெட்டரை கோடி மக்கள் எட்நூறு கோடி மக்களை இன்றைக்கு சாகடித்துக் கொண்டிருக்கிறார்கள் பல வகையிலே. இன்றைக்கு அந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போரின் காரணமாக இன்று வரை இந்த பெட்ரோல் விலை ஏறிக்கொண்டுதான் இருக்கிறது. அன்றைக்கு பெட்ரோல் விலை எழுபது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய்க்கு வந்துவிட்டது. அப்படி அந்த நூறு ரூபாய்க்கு வந்ததன் காரணமாக ஒரு சராசரி மனிதனாக இருக்கக்கூடிய நான் நான் உக்ரைனிலும் இல்லை, ரஷ்யாவிலும் இல்லை, நான் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கிறேன். ஆனால் நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அதன் மூலமாக மாதம் மாதம் ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் கூடுதலாக செலவழித்து வருகிறேன். இன்றைக்கு இருசக்கர வாகனம் வைத்திருக்கக்கூடிய அத்துணை பேரும் செலவழித்து வருகிறார்கள். ஆகவே இதற்கு நஷ்டஈடாக அந்த நாடுகள் கொடுக்க போகிறதா என்று சொன்னால் அதுவும் இல்லை. ஒரு புறத்திலே அவர்கள் சண்டை செய்வது நியாயம் என்று சொன்னாலும் எப்பொழுது உலக மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அதை அவர்கள் கருத்தில் கொண்டு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்தாலும் பேச்சுவார்த்தையின் மூலம் அதை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய சூழல் இந்த உலக தலைவர்கள் கண்டிப்பாக வர வேண்டும். இன்றைக்கு வரை அது வரவில்லை. அது அப்படி வந்தால்தான் இந்த உலகத்திலே அமைதி நிலவுவதற்கான சூழல் ஏற்படும். இன்றைக்கு உலக அமைதியை பற்றி நாம் என்ன சொன்னாலும் இன்றைக்கு ஐநா சபையிலே இருக்கக்கூடிய நாடுகள் பல கூட்டமைப்புகளை வைத்திருக்கின்றன. இப்பொழுது ஒரு பிரிக்ஸ் கூட்டமைப்பு என்று வைத்திருக்கிறார்கள் அமெரிக்கா அமெரிக்காவுக்கு எதிராக. அமெரிக்கா ஜி செவன் என்ற கூட்டமைப்பு வைத்திருக்கிறது, ஜி டுவெண்ட்டி என்று இருக்கிறது. நேட்டோ என்ற ஒரு ஃபெடரேஷன், அது மிலிட்ரிக்கு மட்டும் ஆயுதங்களை சப்ளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக நேட்டோ இருக்கிறது. அதே போல ஒபேக், எண்ணெய் வளம் மிக்க நாடுகள்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒபேக் என்ற கூட்டமைப்பை வைத்திருக்கிறது. அதே போல இஸ்லாமிய நாடுகள்லாம் தனியாக ஒரு கூட்டமைப்பு வைத்திருக்கிறது, ஆசிய கூட்டமைப்பு இருக்கிறது. ஆனால் ஐநாவின் நோக்கமான அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற அந்த ஆழ்ந்த எண்ணத்தின் அடிப்படையில் இதுவரையில் அமைதிக்கான ஒரு கூட்டமைப்பு ஆரம்பிக்கப்படவில்லை. கூட்டமைப்பு எப்பொழுது ஆரம்பிக்கப்படுகிறதோ, அதுவும் நான் இப்பொழுது குறிப்பிட்டிருக்கிறது போல இந்த பேனரில் கூட நான் வைத்திருக்கிறேன். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் சீன அதிபர் ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் சவுதி அரேபிய அரச அதிபர் சுலைமான் போன்றவர்களெல்லாம் ஒரு கூட்டமைப்பாக அமைதிக்காக செயல்படுவார்களே ஆனால் நிச்சயமாக இந்த நோக்கம் நிறைவேறும். அதற்கு நம்முடைய மோடி அவர்கள் கூட அவருக்கு தயாராக இருந்து அந்த காரியத்திலே தன்னுடைய பங்களிப்பை அளிப்பலாம். ஏனென்று சொன்னால் மோடி அவர்கள் குஜராத் மாநிலத்திலே தான் பிறந்தவர்கள். நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் கூட குஜராத் மாநிலத்திலே தான் பிறந்தவர், போர்பந்தரில் பிறந்தவர். ஆகவே அகிம்சை உணர்வின் காரணமாக கத்தி இல்லாமல் ரத்தம் சிந்தாமல் இந்தியாவிற்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்த பெருமை நம்முடைய மகாத்மா காந்தி அவர்களுக்கு உண்டு. அதே போல அவருடைய வழியை பின்பற்றி நம்முடைய மோடி அவர்களும் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு மட்டும் பாடுவதோடு நின்று விடாமல் உலக தலைவர்களில் ஒருவராக இருந்து உலக அமைதிக்கும் பாடுபடக்கூடிய ஒரு தலைவராக இருந்து அதற்கு பிள்ளையார் சுழி போட்டு இந்த தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இவர்களெல்லாம் ஒரு அமைதிக்கான கூட்டமைப்பை ஆரம்பிப்பார்களே ஆனால் அது நிச்சயமாக வருங்காலத்திலே இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்கு இல்லாவிட்டாலும் இன்னும் ஒரு வருடம் அல்லது ரெண்டு வருடத்திலே அனைத்து நாடுகளுடைய ஏகோபித்த ஒற்றுமையை பெற்று ஒத்துழைப்பை பெற்று நிச்சயமாக அது ஈடேறும். இன்றைக்கு ஒரு அது அந்த சூழல் நிலவவில்லை. இதையெல்லாம் நினைக்கின்ற பொழுது எங்களுக்கு ஆதங்கமாக தான் இருக்கிறது. ஆனால் எங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை.
மேலும் இன்றைக்கு உலகத்தில் ஒரு முக்கிய நாடுகளாக இருக்கக்கூடிய இரண்டு நாடுகளை குறிப்பிடலாம். ரெண்டு வல்லரசு நாடுகள் தான். இரண்டும் ரஷ்யா, அமெரிக்கா என்று குறிப்பிடலாம். இவர்களை குறித்து ஒரு பாடலின் மூலமாக நான் அவரிடத்தில் உருக்கமான வேண்டுகோளை இந்த அமைதி பேரவையின் சார்பிலே வைக்க விரும்புகின்றேன். தாயுமானவருடைய பாடல், சிந்தித்த எல்லாம் எங்கள் இயலாது, கரையிலும் ஒதுங்க முடியாது. தொடர்ச்சியாக வரக்கூடிய அலைகளால் எப்படியெல்லாம் அது அலைகழிக்கப்பட்டு சின்னாபின்னம் ஆக்கப்பட்டு சிதைக்கப்படுகிறதோ அதை போலதான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனும், சராசரி பாமர மனிதன் இந்த போரின் காரணமாக, பதட்டத்தின் காரணமாக அல்லலுற்று கொண்டிருக்கிறான். இவர்கள் மீதெல்லாம் நீங்கள் எப்பொழுது அன்பு செலுத்தப் போகின்றீர்கள் இருவரும் வல்லரசு தலைவர்களே? வித்தின்றி யாதும் விளைவதுண்டோ, நின்னருளாம் சித்தின்றி யாங்களுண்டோ? இருவரும் வல்லரசு தலைவர்களே, இந்த உலகத்திலே பிற இருக்கக்கூடிய ஒரு செடி கொடி மரம் எதுவாக இருந்தாலும், அது காய்ப்பதென்று சொன்னாலும் அது பூப்பதென்று சொன்னாலும் ஒரு விதைதான் முக்கியம். விதை இல்லாமல் எதுவும் முளைப்பதில்லை. அதே போல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நாடுகளும் ஒருவரை சார்ந்துதான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஒன்று அமெரிக்கா அல்லது ரஷ்யா. ஆக இப்படி உங்களை சார்ந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் நீங்கள் இந்த ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக, நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சள் நீர், பூசை கொள்ள வாரீர் இருவரும் தலைவர்களே. ஆகவே நெஞ்சத்தையே கோயிலாக வைத்து உங்கள் இருவரையும் மக்கள் உங்களையே தெய்வமாக நினைத்து அவங்களுடைய உள்ளத்திலே வைத்து சுகந்தம் என்கின்ற அந்த வாசனை திரவத்தை உங்கள் மீது தூவி, அன்பு என்கின்ற மஞ்சள் நீரை உங்களுக்கு குளிப்பாட்டி உங்களுக்கு ஆராதிக்க இருக்கிறார்கள். ஆகவே தெய்வத்தினுடைய ஸ்தானத்திலிருந்து நீங்கள் மக்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும். உங்களுடைய சொந்த நாட்டை மறந்து உலக அளவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்று ஒரு கணம் யோசித்து விட்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இதெல்லாம் சாத்தியமாகிவிடும். தீர்வதனை காண்பதற்கு சண்டை ஒன்றே தெளிவான வழி என்று சண்டை செய்தால் சோர்வுகளே தீர்வதனின் முடிவில் எட்டும், சேதங்கள் அணிவகுத்து நாட்டில் இருக்கும். தீர்வதனை காண்பதற்கு சண்டை ஒன்றே தெளிவான வழி என்று சண்டை செய்தால் சோர்வுகளை தீர்வதனின் முடிவில் எட்டும், சேதங்கள் அணிவகுத்து நாட்டில் இருக்கும். இப்பொழுது எந்த பிரச்சனையாக இருக்கட்டுங்க, ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை, நாட்டில் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை வந்து தீர்க்கறதுக்கு நீங்க சண்டைன்ற ஒன்று வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த சண்டையின் மூலமா வரக்கூடிய தீர்வு ஒரு தற்காலிக தீர்வாக தான் இருக்கும். அமைதியின் மூலமா வரக்கூடியது, பேச்சுவார்த்தையின் மூலமா வரக்கூடிய நிரந்தரமா இருக்கும். அதான் சொல்றேன். அதாவது தீர்வதனை காண்பதற்கு சண்டை ஒன்று தெளிவான வழி என்று சண்டை செய்தால் சோர்வுகளே தீர்வதனின் முடிவில் எட்டும், சேதங்கள் அணிவகுத்து நாட்டில் நிற்கும். தீர்வதனை பேச்சுவார்த்தை வழியில் நின்று தெளிவாக பேசிவிட்டால் தீர்வும் கிட்டும், தீர்ந்திடாத தீர்வது முடிவை எட்டும், திக்கட்டும் மகிழ்ச்சி அது முரசு கொட்டும். அதே அந்த தீர்வை பேச்சுவார்த்தையின் மூலமா அமைதியா பேசினீங்கன்னா இவ்வளவு நாள் தீர்க்கப்படாமல் இருந்த சிக்கலாக இருந்த அதாவது முடிச்சுகளோட இருந்த அந்த தீர்வு கூட தீர்வை எட்டும், திக்கட்டும் மகிழ்ச்சி அது முரசு கொட்டும். ஆக இப்படிதான் பார்ப்பதும் நினைப்பதும் செய்வதெல்லாம் பேரமைதி வழி நின்று செய்து வந்தால் சோர்வுகளே வாழ்வகன்று அச்சம் கழன்று சிந்தனையில் நல்லொழுக்கம் சிறக்கும் என்றோ. நம்ம பார்ப்பது செய்வது எல்லா செயல்களையும் அமைதி வழியில் நின்று செய்து வந்தால் சோர்வுகள் கூட நம்ம வாழ்க்கையில வராதுங்க. சிந்தனையிலையும் நல்லொழுக்கம் சிறக்குங்க.
ஆர்ப்பரிக்கும் சினந்தன்னை அடக்க கற்று அமைதி வழி அனுதினமும் நடக்க கற்றால், சினத்தை எல்லாம் கொண்டுட்டு நம்ம அமைதி வழியில் நடக்க கட்டா போர் பதற்றம் இல்லாத உலகம் தோன்றும். போர் பதற்றம் அப்ப இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. பரணி எங்கும் மகிழ்ச்சி அது தாண்டவமாடும். இப்படி அவர்களுக்கான இந்த கவிதை இதெல்லாம் அவர்கள் மனதில் நினைத்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அவர்களை எட்டுவதற்கு வாய்ப்பில்லை. நான் இது வந்து மாநில அரசு பிரச்சனையும் இல்லை, மத்திய அரசு பிரச்சனையும் இல்லை, சர்வதேச பிரச்சனை என்று சொன்னாலும் கூட ஒரு ஆதிக்கத்தாலோ இல்லது ஒரு பிரச்சனையாலோ பாதிக்கப்படுகிற பகுதி மக்கள் அவரவர்கள் அவர்கள் பகுதியிலிருந்து போராடுவதுதான் வரலாறு என்ற எண்ணத்தின் அடிப்படையில் என்னுடைய உணர்வுகள் சர்வதேச அளவை நிச்சயமாக எட்டும் என்ற நம்பிக்கையில இது போன்ற அறப்போராட்டங்களை கடந்த மாதம் கடந்த வருடம் நடத்தினேன், இன்றைக்கும் நடத்தினேன். கடைசியாக ஒரே ஒரு கவிதையை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். இது எனக்காக எழுதப்பட்ட கவிதை. உங்களுக்காக நான் இப்போது சொன்னாலும் கூட நிச்சயமாக இது எனக்கு நானே என்னுடைய உந்து சக்தியாக எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்லப்பட்ட கவிதையாக கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். புதுக்கவிதை வானத்தில் எனக்கு முன்னே எத்தனையோ ஆயிரம் வானம்பாடிகள், கான குயில்கள் கானம் பாடி உயர உயர ஒய்யாரமாக சிறகடித்து பறந்து கொண்டிருக்கும் வேளையில் நானும் அதே வானத்தில் ஓர் சின்னஞ்சிறிய சிட்டுக்குருவியாய் சிறகசைக்க முயற்சித்து ஓரளவுக்கு வெற்றி பெற்றதான். வெற்றி பெற்றதை பறைச்சாற்றுகிற சின்னம்தான் நான் தற்போது இந்த உண்ணாவிரத்திலே பேச இருக்கின்ற ஒரு கவிதையாகும். எது கவிதை, எவன் கவிஞன் என கேள்விக்கணைகளால் தொலைத்தெடுக்கும் இன்றைய நாளில் நான் உங்களிடத்திலே பேசப்போவது கவிதையா, உரைநடையா அல்லது பேச்சு தமிழா என்பதையெல்லாம் உங்களுடைய யூகத்துக்கே விட்டு விடுகிறேன். ஆனால் உங்களுடைய விழிகளை மட்டுமல்ல, ஒரு ஐந்து மணித்துளிகளுக்கு குத்தகை கேட்கிறேன். நிச்சயமாக வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் கவிதைக்கு செல்லுகிறேன். ஏ இளைஞனே, இன்றைக்கு இந்த அமைதிக்கான இந்த போராட்டத்திலே ஆர்ப்பரிப்போடு கலந்து கொண்டு உலகத்திலே அமைதி ஏற்பட வேண்டும், உலகத்திலே சண்டைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞனே, நெடுமரமாய் வளர்ந்து விட்ட மனிதனே, நீ அமைதியில் பிரசவித்த பிறவி என்று உனது தாயின் பிரசவ பிரளயத்தின் கொழுந்து நீ. நம்முடைய தாயாகப்பட்டவள் அழுது புரண்டு முக்கி முனகி கத்தி கதறி கூப்பாடு போட்டு அதன் பிறகுதான் நாம் கருவிலிருந்து சிசுவாக வெளியில் வருகிறோம். இதைத்தான் நீ அமைதியில் ஜனித்த பிறவி என்று உனது தாயின் பிரசவ பிரளயத்தின் கொழுந்து நீ என்ற வரிகளின் மூலமாக உணர்த்தியுள்ளேன். கொஞ்சம் பின்னோக்கி திரும்பிப்பார். நேற்றோ ஊர்ந்து தவழ்ந்து நடந்த சின்னஞ்சிறிய மழலை நீ, நேற்றோ ஊர்ந்து தவழ்ந்து நடந்த சின்னஞ்சிறிய மழலை நீ, இன்றோ ஆசை எறும்பு மனதிற்கு மீசை எறும்பு முகத்திற்கு.